ஓம். அன்பு உறவுகளே, இது பெரிய வீரனார், பெரிய வீரனார் திருக்கோவில், திருவண்ணாமலை மாவட்டம் வேட்டவாலம் செல்லும் வழியில் நாரையூர் கிராமம் இருக்கிறது. இந்த நாரையூர் கிராமத்தில் காலம் காலமாக சிறப்பாக முன்னோர்கள் வழிபட்ட வீரனார், பல்லாண்டு காலமாக வீரனார் திருக்கோவிலில் இந்த வீரனார் ஐயனை மிகச் சிறப்பாக இந்த ஊர் மக்கள் வழிபட்டார்கள். அக்னி வீரனார் என்னும் இந்த வீரனார் ஐயாவை பூஜித்து வழிபட்ட நம் முன்னோர்கள் பல தலைமுறையாக இருக்கிறார்கள். நாங்கள் சிறுவயதில் வந்தது, மீண்டும் இப்பொழுது வந்திருக்கிறோம். அப்பொழுது காடாக இருக்கும் இந்த மலைப்பகுதியில் அக்னி வீரனாருக்கு இரவு நேரத்தில் ஸ்ரீ அக்னி வீரனார் இந்த மலைப்பகுதியில் குடிகொண்டிருக்கும் வீரனாருக்கு சிறப்பாக இரவு நேரத்தில், அதாவது சுமார் நள்ளிரவு 12 மணிக்கு ஆடும் கோழியும், குறிப்பாக இந்த ஸ்ரீ அக்னி வீரனாருக்கு பன்னியை பலி கொடுப்பார்கள். இந்த பன்றியை பலி கொடுப்பது, ஆடு பலி கொடுப்பது, கோழி பலி கொடுப்பது எல்லாம் எதற்கு என்றால், இந்த ஊர் மக்கள், கிராம மக்கள் அனைவரையும் நலமோடு இருக்க வேண்டும், பயிர்கள் எல்லாம் செழிப்பாக இருக்க வேண்டும் என்று, வருடாந்தோறும் மழையெல்லாம் நல்லபடி பொழிய வேண்டும் என்று இந்த ஸ்ரீ அக்னி வீரனாரை வேண்டிக் கொண்டு பன்றியையும் கோழியையும் மாடுகளையும் நேர்த்திக்கடனாக விட்டு விடுவார்கள். அது வளர்ந்த பிறகு இந்த திருவிழாவன்று அக்னி வீரனாருக்கு சிறப்பாக வழிபட்டு பலி கொடுப்பார்கள். இதை அன்னதானமாகவும் கொடுப்பார்கள். அப்படி இருக்கையில் மிகச் சிறப்பாக இந்த வீடியோவை காண்பவர்கள் குலதெய்வமாக இந்த நாரையூர் மக்கள் வணங்கும் இந்த அக்னி வீரனாரை நாமும் வழிபட்டால் நம் கஷ்டங்கள் எல்லாம் தீரும், சங்கடங்கள் எல்லாம் மறியும், வாழ்வில் பல நன்மைகள் வந்து சேரும். வாருங்கள், இன்னும் சில நேரத்தில் அக்னி வீரனாருக்கு மிகச் சிறப்பாக வழிபாடோடு இந்த பலி பூஜை நடக்கிறது. எல்லோரையும் நாம் காணலாம். வாருங்கள் மக்களே.
இந்த இனிமையான நள்ளிரவு வேளையில் அனைத்து பொதுமக்களும் வீரனார் சன்னதியில் வந்து, வீரனார் சன்னதி வெளிப்புறம் கொல்லைமோடு என்பார்கள், அந்த மலைப்பகுதியில், காட்டுப்பகுதியில் அனைவரும் வீரனார் ஐயனை வேண்டி அனைவரும் இளைப்பாற அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், எல்லாம் இந்த நள்ளிரவு பூஜைக்காக காத்திருக்கும் பொதுமக்கள், பக்தர்கள்தான் இவர்கள். வாருங்கள், இறைவன் தரிசனம் அவர்களோடு இணைந்து நாமும் காண்போம். ஐயன் வீரனார் அருள் பெறுவோம். இன்னும் சற்றே நேரத்தில் இந்த இனிமையான நள்ளிரவு வேளையில் ஐயன் வீரனாருக்கு அபிஷேகம், பலவிதமான அபிஷேகம் செய்து பக்தர்கள் வழிபடுகிறார்கள். அந்த காட்சியும் காணலாம். விநாயக பெருமானின் சிறப்பான இந்த ஒளியை போட்டிருக்கிறார்கள். மிக பிரம்மாண்டமாக விநாயக பெருமான் காட்சியளிக்கிறார். அதேபோல் மக்கள் எல்லாம் ஆனந்த வெள்ளத்தில் இன்னும் சற்று நேரத்தில் ஐயன் வீரனார் அவர்கள் தரிசனம் காண ஆவலோடு மலைகள் இருக்கிறது. மலை மேலும் அமர்ந்திருக்கிறார்கள், ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் உள்ளூரில் மட்டும் அல்லாது பெங்களூரில் இருந்தும் வருகை தந்திருக்கிறார்கள். பல பேர் தமிழகத்தில் இருந்து பல மாவட்டங்களில் இருந்தும் வருகை தந்திருக்கிறார்கள். மிகச் சிறப்பாக பல பேருக்கு குலதெய்வமாக இருக்கும் ஐயன் வீரனாரை தரிசிக்க ஊர் மக்களும் வெளி மாநிலத்து மக்களும் தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களின் மக்களும் ஐயன் வீரனார் தரிசனம் காண காத்து கொண்டிருக்கிறார்கள். வாருங்கள், அவர்களோடு நாமும் ஐயன் வீரனாரை தரிசிப்போம்.
பையன் எல்லாமே கார்ல தான் வந்து, கார்ல தான் வந்து.
ஐயன் வீரனாருக்கு அபிஷேகங்கள் நடந்தேறின. அபிஷேகம் முடிந்து இப்பொழுது அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பிரம்மாண்டமான பூ அலங்காரம். பல மாநிலங்களிலிருந்து, தமிழகத்தில் பல மாவட்டங்களிலிருந்தும் பூக்கள் வந்திருக்கிறது. பிரம்மாண்டமான அலங்காரம். அலங்காரம் முடிந்த இந்த ஐயனுக்கு இப்பொழுது பூஜை நடைபெறுகிறது. ஐயன் வீரனாருக்கு இந்த நள்ளிரவு வேளையில் பன்றிகளும் கோழிகளும் மாடுகளும் பலி கொடுக்க சிறப்பான பூஜைகள் நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. வாருங்கள், ஐயன் வீரனாரின் தரிசனம் காண்போம். ஐயன் வீரனாரின் அருள் பெறுவோம்.